பசிக்கிற நேரத்தில் உணவு வந்தால் தான் அது பசியாறும். பசிக்காத நேரத்தில் நீங்கள் எவ்வளோ உணவுகளை கொடுத்தா கூட அது ஒரு குப்பைக்கு சமமானது தான். அது எனக்கு வந்து துக்கமே நிரந்தரமானது, எனக்கு வந்து துயரமே நிரந்தரமானது, எனக்கு வந்து இன்பமே நிரந்தரமானது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க உங்களை போல முட்டாள் யாரும் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, விவாகம் நடக்கிறதுக்கும் விவாகரத்து நடக்கிறதுக்கும் எந்த கோள்கள் ஒவ்வொரு ராசி ரீதியாக சம்மந்தப்படுது, எந்த கோள்கள் பலமாகவும் எந்த கோள்கள் பலவீனமாக இருந்தால் அல்லது எந்தெந்த பாவங்களை அது தொடர்பு அடைந்தால் அது வந்து விவாகம் அடையிறதுக்கும் விவாகம் முறிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுது அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப விவாகம் நடக்கிறதுக்கு எந்தெந்த கோள்கள் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப ரெண்டு ஏழு பதினொன்று விவாகம் நடக்கிறதுக்கும் அது விருப்பமான திருமணமா அப்படின்றது ஐந்தாம் இடம் தொடர்பு கொள்ளணும். ஐந்தாம் இடம் தொடர்பு கொண்டாலே அது விருப்பமான திருமணம், அவங்க விரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதாவது லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மூன்றாம் இடம் மட்டுமே தொடர்பு கொள்ளுது அப்படின்னம்னாக்கா அது அரேஞ்ச்மெண்ட் திருமணம் நடக்கிறதுக்கான, அதாவது பெரியவங்களால் பார்த்து சேர்த்து வைக்கக்கூடிய திருமணம் இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தும் மூன்றுமே கனெக்டிவ் ஆகுது அப்படின்னம்னாக்கா விருப்பம் விரும்பியும் இருப்பாங்க, அதே டயத்தில் அதை பெரியவங்க ஏற்று நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப ரெண்டு ஏழு பதினொன்று அந்த ஸ்தானாதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தாலே காலகாலத்தில் அதோட திசாபதிகள் வரப்பவே மேரேஜ் ஆகிடும். ஆனால் விரும்பி தான் திருமணம் பண்ணுறோம். ஆனால் விருப்பமற்ற முறையில் ஏன் நம்ம மனமுறிவு நடக்குது, அதுக்கு எந்தெந்த பாவங்கள் இருக்குது, எந்தெந்த கோள்கள் காரணியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் முறிவு அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப சரஸ்திர உபயம் அப்படின்றதுக்கு கிட்டத்தட்ட பாதகங்களை இவங்கெல்லாம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பாதகங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதன் அடிப்படையில் யோகங்களை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு யோகாதிபதியாக இருக்க ஒரு ஒரு நெகட்டிவான பலன்களை தரக்கூடாதுன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அது தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மோரார்லெஸ்ஸு யாருக்கு இந்த மாதிரி தன்மைகள் அதிகமாக இருக்குதுனாக்க, லக்னத்துக்கு சந்திரன்றது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலே அவங்க குழப்பமான மனநிலை பெறாங்க. அதுவும் அந்த திசாபதி காலங்களில் ரொம்ப சஃபராக வராங்க. அப்போ லக்னத்துலேருந்து சந்திரன் போய் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்க மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆகிறாங்க மைண்ட் வைஸ். ஆனால் இதில் இன்னொன்று என்னென்னா, ஏழாம் பாவாதிபதியை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர் வந்து ஆறாம் இடத்தோட எந்த வகையிலையும் தொடர்பு கொண்டாலோ, இல்லை ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்தோட எந்த வகையில் தொடர்பு கொண்டாலோ அவங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல அந்யூன்யம் அப்படின்றது பிரேக்கப் ஆகிடுது. அதுவும் அந்த எப்போனாக்க எல்லா டைம்லையும் கிடையாது, எல்லா டைம்லையும் கிடையாது, அதோட திசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் அது மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வயலண்ட்டாக அது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஆறு ஏன் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் விரயஸ்தானன்றது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டாலே அதிகபட்சம் ஆறு கூட ஏழில் இருந்தால் கூட பெருசாக அவங்களுக்குலாம் அந்த டைம் வந்து ஒரு சின்னதாக ஒரு இப்படி போகிற போக்கில் ஒரு உரசிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப்ன்றது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு காயம்தான் இருக்கும் அல்லது ஒரு ரணம் இருக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி ஆறில் இருந்து அதோட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக உடஞ்சிருது. அதாவது லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. லைஃப் பிரேக்கப்னாக்கா இதில் மேரேஜ் லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. அதுலேயும் ரெண்டு பேர்த்துக்கும், ஒருத்தருக்கு இருந்தால் கூட அவங்க மட்டும் அந்த மனோபாவத்தில் இருப்பாங்க, அவங்க அதில் நோக்கி பயணிப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் அதுக்குண்டான தன்மையில் தான் ஆறாம் பாவத்துக்கு தொடர்புடைய தன்மையில் தான் இருக்குன்றப்ப நிச்சயமாக அது அதனால தான் அது வந்து சர்வீஸ் தானோ அப்படின்றதும் அது வேலை வழி முக்கியமான விஷயங்களை மட்டுமே அதை கன்சிடர் பண்ணலாம் அந்த டைம் ஆஃப் பீரியடு. ஏன்னா இன்டர்னல் லைஃபு நல்லா இல்லை அப்படின்னா கேரியர் லைஃப்பை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாக்க இதை கொஞ்சம் ஆற போடலாம். அதோட தசாப்தி முடிஞ்சதும் அது சரியாயிடும். நம்ம அந்த அளவுக்குலாம் பொறுக்கிறது இல்லை. நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தது அடுத்து அடுத்தது, அதாவது வார்த்தைக்கு வார்த்தை அடுத்தடுத்த வார்த்தைகளை நீங்கள் தடிமாக பேச பேச அது என்ன ஆகுதுனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது லைஃப். அப்போ தான் ரொம்ப நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் அறிவு ஜீவியாக இருங்க, ஒரு கேரியர் வைஸ் நீங்கள் பெரிய ஜாபில் இருங்க, நீங்கள் பெரிய அளவில் டிகிரி ஹோல்டராக இருங்க, எதுவுமே you know use. நீங்கள் வாங்கின பட்டமோ, நீங்கள் படித்த படிப்போ, நீங்கள் இருக்கிற டிசிக்னேஷனோ, நீங்கள் இப்போ வச்சுருக்கிற ஜாபோ அல்லது பிஸ்னஸோ எல்லாமே இன்டர்னல் லைஃப்பில் ஒரு பிரச்சனை ஒரு டிஸ்பியூட்டு அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே உங்களை ஏற கட்டிடும், உங்களை விட்டு எல்லாமே விலகி போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து டிவோர்ஸை நோக்கி போகக்கூடிய மனிதராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்கள் கூட நெருங்க மாட்டாங்க. நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஓப்பனாக எதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு உங்களுடைய நெய்பர்களுக்கோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கக்கூடிய வரன்களையோ உங்கள்கிட்ட பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கோம். நமக்கும் நமக்குள்ளோட லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு நடுவில் ஒரு கேப்பு க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த கேப்பு டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம தான் உங்களுடைய நீங்கள் ரெண்டு பேர் தான் அதை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு காரணியாக சில சம் அதர் பர்சன் உங்களுடைய ரிலேட்டிவை காட்டலாம், ஃப்ரெண்ட்ஸை காட்டலாம், யார் வேணாலும் காட்டலாம். ஆனால் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? கிரக ரீதியாக என்ன காரணம்? மைண்ட் செட்டு ரீதியாகவும் இருக்குது. மைண்ட் செட் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னாக்கா நம்முடைய ஜாதக கிரக நிலையில் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி எப்படிப்பட்ட மனமுறிவு வாழ்க்கை நிகழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இத்தகைய தன்மையில் கும்பராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி திருமண வாழ்க்கைன்றது ஒரு தோல்வியை தரதுக்கான வாய்ப்புகளை பெறும் எந்த தசாபுத்தி காலங்களில் அப்படின்றப்ப திருமணத்தை நடத்துறது அப்படின்றது இரண்டு ஏழு பதினொன்றுடைய தசாநாதர்கள் தான் தங்களுடைய தசாபுத்தி வரப்போ அதை கன்சிடர் பண்ணுவாங்க. வியாழ நோக்கு வந்தால் திருமணம் நடக்கும், Guru பார்வை கிடைச்சா திருமணம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு பேச்சு வழக்கில் உள்ள ஒரு விஷயந்தான ஒழிய, வியாழன் அப்படின்றது சுபக்கோள். அந்த சுபக்கோள் வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அனுகூலமான பலன்கள் தரும். அப்போ அப்படின்னு மைண்ட் செட் ஆகிடுச்சு நமக்கு. அப்போ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா ஓரளவுக்கு மேபி. ஆனால் ஃபுல்லி எல்லாம் ஒரிஜினல் கிடையாது, அது கான்செப்ட் தியரி கிடையாது. அது சுபத்தன்மைகளை செய்யும் அப்படின்றதுனால நம்ம சுபத்தன்மை அப்படின்றது திருமணத்தை எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது கன்சிடர் பண்ணுறப்ப உங்களுக்கு இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இரண்டு பேருமே குரு தான் உங்களுக்கு. அப்போ திருமணத்தை நடத்துறது அப்படின்றது குரு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி அப்படின்றது சூரியன். அப்போ உங்கள் ராசிக்கு இந்த மூன்று பேர், மூன்று பேர்னா இரண்டு பேர் தான், குருவும் சூரியனும் பகை பெற்ற கோளின் தன்மைகள். அதிகபட்சம் உங்களுக்கு கும்பராசிக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்குமா அப்படின்னோம்னாக்கா கிடைச்சத வாழ்க்கையை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு லீவ் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குமோ ஒழிய பெருசாக நீங்கள் வந்து என்ன மாதிரியான வாழ்க்கை, ஏன்னாக்கா உங்களுடைய ராசிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்கனாக்கா அவிட்டம், சதயம், புரட்டாதி. இந்த அவிட்டம், சதயம், புரட்டாதியில் நீங்கள் அவிட்டத்தில் பிறக்கும் பிறந்திருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மூணு பேருமே, மூணு பேர்னா குருவும் செவ்வாயும் சூரியனுமே நட்பு பெற்ற தன்மைகள் தான். அப்போ குரு சூரியன் இது நல்ல நிலையில் இருந்தாலே போதும், உங்களுக்கு எந்த விதமான குறைபாடே வராது. ஆனால் சதயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா குருவும் உங்களுக்கு சூரியனும் பகைப்பட்ட தன்மைகள். அப்போ சதயத்தில் இருந்தீங்கன்னாக்கா சூரியனுடைய திசாபுத்தி காலங்களில் அல்லது சந்திரனுடைய திசாபுத்தி காலங்களில் சூரியனுடைய சூரியன் சந்திரன் இரண்டு பேருடைய திசாபுத்தி காலங்களில் மாறி இருக்கும் பட்சத்தில், அப்போ சூரிய திசையில் சந்திர புத்தியோ சந்திர திசையில் சூரிய புத்திகளோ உங்களுக்கு நெகட்டிவான குடும்ப அமைப்புகள், குடும்ப உறவுகள், திருமண வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ சுபமான தன்மையில் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா கிட்டத்தட்ட அதிகபட்சம் குருவோட திசை புத்தினாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது ராகு திசை ஓப்பனிங்கில் வந்துடும், அதுக்கப்புறம் குரு தசை தான் பயணிப்பீங்க. அதிகபட்சம் உங்களுக்கு அவிட்டத்தில் பிறந்திருந்தீங்கனாக்கா உங்களுக்கு குரு தசையில் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ குரு தசை அப்படின்றது திருமண வாழ்க்கை குரு தசையில் வரக்கூடிய சூரிய புத்தியில் நடக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது குரு தசையில் சூரிய புத்தியில் குரு அந்தரத்துலேயோ சூரிய அந்தரத்துலேயோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் நீங்கள் ராகுல பிறந்திருக்கீங்க, சதயத்தில் பிறந்திருக்கீங்கனாக்கா அதிகபட்சம் குருவை தாண்டி ராகுவோட ஓப்பனிங்கில் பிறந்தீங்கன்னாக்கா நியர்பை உங்களுக்கு ராகு பதினெட்டு ஆண்டுகள், குரு பதினாறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட உங்களுக்கு நியர்பை ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் அந்த குருவோட தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் சனி தான் இருக்கும். சனி உங்களுக்கு பன்னெண்டு கூடையவராக இருக்கார். உங்களுக்கு பிரச்சனை முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு பெருசாக பிடித்தமான லைஃப்பை நீங்கள் என்ஹால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் சனி இந்த பலமான தன்மையில் இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு ராசி அது எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணி ஓவர்லுக் பண்ணி வந்துடுவீங்க. அப்படி வரல முடியலனாக்கா உங்களுடைய ராசியாதிபதி வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஏழாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாருனாக்கா உங்களுடைய எப்பயுமே டிபெண்டிங் அப்பானிய உங்களுடைய மிஸ்ஸஸாவோ உங்களுடைய ஹஸ்பண்டாவோ அதாவது தான் இருக்க முடியும். நீங்கள் வந்து அவங்களை சார்ந்த பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும். சனி பலகீனமாக இருந்தாருனாக்கா சனி எப்போ மறையக்கூடாது. சனி மறையக்கூடாதுனாக்கா பலம் பலமாக இருக்கணும் அப்படின்னம்னாக்க மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் பலம் அப்படின்னம்னாக்க லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் பலம். ஆனால் ராசிக்கு மறைவு அப்படின்றது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டில் அந்த சனின்றது இருக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையோ அல்லது மூணாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இருந்துச்சுனாக்கா பலகீனமான தன்மையை பெறுவீங்க. அப்போ உங்களை சர்வைவல் பண்ண முடியாது. உங்கள் ராசிக்கு ராசியாதிபதியே மறையிறாரு அப்படின்னம்னா அது எப்படி உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு மன உறுதியை தரும். மன உறுதி இருந்தால் தான் ஜெயிக்கவே முடியும். எந்த விதமான தோல்வித்தன்மையிலேருந்து வெளியே வர்றதுக்கான காரணன்றது உங்களுடைய மன உறுதியும் மன ஆற்றலும் தான். அப்போ மன உறுதி அப்படின்றது உங்களுடைய பலம் மிக்க தன்மையில் இருக்கணும்னா ஒன்று ராசியிலே இருக்கணும். உங்களுடைய ராசியிலே இருந்தாலும் சரி, அல்லது பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது அதே டயத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு சகிப்புத்தன்மை தருமோ ஒழிய, ஆனால் இன்டர்னல் லைஃபுக்குள்ளே ஒரு பிரச்சனைகளை தர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்போ இந்த இடத்துல இன்னொன்று புனர்வியோகம்னு சொல்கிறது கூடியதில் மிக பெரும்பான்மையான தன்மை இருக்கிறது சந்திரனும் சனியும் தான். அப்போ லக்னத்திலேயே சந்திரன் சனி இருக்கிறது அப்படின்றது, லக்னத்தில் சந்திரன் இருக்கிறது, சந்திரன்னா தான் கும்பராசி. அப்போ லக்னத்திலேயே உங்களுக்கு லக்னம்னா ஐ மீன் ராசி, அதுலேயே உங்களுக்கு சனியும் இருக்கிறது அப்படின்றது, சனியும் சந்திரனும் இருக்கிறது அப்படின்றது நல்லதா அப்படின்னா ஒன்றில் தானேங்க இருக்குது. அப்படின்னா லேசினஸ்ஸு எவ்வளோ தான் நீங்கள் பிரைட்டாக இருந்தால் கூட நம்பர் டூவாகவே ப்ராக்டிஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இதை தான் தரும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஒய்ஃபோ ஹஸ்பண்டாக இருந்தால் கூட அவங்களுக்கு நீங்கள் தான் ஒரு அடிமை உத்தியோகம், அடிமை உத்தியோகம்னாக்கா அவங்களுக்கு அவங்க சொல்படி நீங்கள் கேட்டுட்டு நடந்தீங்கன்னாக்கா உங்களுடைய இன்டர்னல் லைஃப் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அதை மீறி மாறி நடக்கணும் அப்படின்னம்னாக்கா சூரியன் வீக்காக இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி சனி ஒரு ராசிலேயோ லக்னத்துலேயோ அல்லது பத்துலேயோ அல்லது பதினொன்றுலேயோ இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய அனுகூலமான பலன் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுன்றது வீக்னஸான அமைப்புகளை தான் கொடுக்கும். அது சந்திரன் சனி சேர்க்கைன்றது ஆறு குடையனோட சேர்ந்துருக்கிறப்போ கொஞ்சம் உங்களுக்குள்ளே ஒரு இரிட்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான இதில் கவனிக்கப்பட வேண்டியதுன்றது சூரியனுடைய கேரக்டர் தான். சூரியனுடைய திசாப்திகளில் தான் அந்த சூரியன் எந்த ஸ்டாரில் நிற்கிறாரோ அந்த ஸ்டாரில் வேறு ஏதாவது கோள்கள் இருந்துச்சுனாக்க அந்தோட கால்கள் அந்த திசாபுத்திகள்லையும் சந்திரன் எப்போல்லாம் சந்திர திசையோ புத்தியோ அந்தரமோ கிராசிங் ஆகிறப்பெல்லாம் உங்கள் இருவருக்கு உண்டான மனக்கசப்பு வெறுப்புணர்வு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாமே என்னென்னா உச்சபட்சமாக உங்களுடைய ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ வீக்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப க கஷ்டப்படுவீங்க. மித்தபடி போல்டாக இருக்காங்க, உங்கள் லக்ன ஸ்டாரும் உச்சம் பெற்றிருக்காரு, ஆட்சி பலம் பெற்றிருக்காரு, நல்ல நட்புறவு பெற்ற ராசியில் தான் இருக்கார், அதேமாதிரி ராசி அதிபதியும் பலம் பெற்ற தன்மையில் இருக்கார் அப்படின்றப்ப சந்திரன் வந்து உங்கள் ராசியிலே இருக்கார். பட் லக்னம் அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஸ்தானங்களில் பெறுறது. நல்ல ஸ்தானங்களில் பெறுறதுனாக்கா ரிஷப லக்னமாக இருந்தோ, அதே மாதிரி உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்தோ, அதே மாதிரி உங்களுக்கு துலா லக்னமாக இருந்தோ, அதே மாதிரி தனுசு லக்னமாக இருந்தால் உங்கள் லைஃபு பெருசாக பாதிப்பு ஏற்படாது. அதாவது கிடைச்ச வாழ்க்கையை நீங்கள் அழகான வாழ்க்கையை கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னரை ஒரு கன்வெர்ட் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. மற்றபடி உங்களுக்கு லக்னம் அப்படின்றது மீன லக்னமாகவோ, அதே நேரத்தில் உங்களுக்கு கன்னியா லக்னமாகவோ, அதே நேரம் கடக லக்னமாகவோ இருந்துச்சுனாக்கா கடுமையான பாதிப்புகளை உள்ளாக்குறதுக்கான வாய்ப்புகளும், அதே நேரத்தில் உங்களுடைய உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும், எந்த மனக்குழப்பமும் சரி, மன தெளிவும் சரி, மகிழ்ச்சியும் சரி, துக்கமும் சரி, சோகமும் சரி, நிறைவும் சரி, எல்லாமே அந்தந்த தசாபுத்திகளில் தான் நடக்குமோ ஒழிய எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு நெகட்டிவ் நடக்கிறதா இருந்தாலும் ஒரு சர்டன் பீரியட் தான், பாசிட்டிவ் நடக்கிறதா இருந்தாலும் சர்டன் பீரியடு தான். அதிகபட்சம் மினிமம் மேக்ஸிமம் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு மூணு நாலு வருட வருடங்கள் வரைக்கும் தான் நெகட்டிவ் பலன் வரும். அதே நேரத்தில் சனி திசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா லாங் கிட்டத்தட்ட அவங்களுடைய புத்திகள் அப்படின்றது சின்ன சின்ன அளவுகளில் தான் கொடுக்கும். அப்போ அதிகபட்சம் மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகளுக்கு மேலே மிகைப்படாது. அப்போ அந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து வந்தாலே போதும், மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிகபட்சம் ஒரு நெகட்டிவ் பலன் யார் தருவா, எப்போ தருவோம், எப்படி தருவோம் அப்படின்னம்னா, சனி திசையில் வரக்கூடிய சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியும், ராகு திசையில் வரக்கூடிய சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியும், அதே மாதிரி கே திசையில் வரக்கூடிய சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தியும் மட்டும்தான் கெடுபலனாக தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது உங்களுடைய ஜன்ன சாட்டை பார்த்து ஆய்வு செஞ்சால் மட்டும்தான் புரியுமோ ஒழிய, ஜென்ரலாக பொது பலன்களில் நாம் வந்து எனக்கு இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, எனக்கு வந்து சொல்கிறது சரியாக இருக்குது, எனக்கு சொல்கிறது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மனோபாவன்றது ஒரு மேட்சிங் மேட்சிங் அப்படின்றது கொஞ்சம் பொருந்தி வருதுன்னு அர்த்தம். அவ்வளோதான ஒழிய கம்ப்ளீட்டாக இது மேட்சே ஆகலை அப்படின்னம்னா உங்களுடைய ஒரிஜினல் சார்ட் தான் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், உங்களுடைய லக்னம்ன்றது பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், கிரக அமைப்புகள் அப்படின்றது பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், நெகட்டிவ் நல்ல ஸ்தானத்தில் தீய கோள்கள் ஆக்குபை பண்ணியிருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய ஜ ஜனன சார்ட்டை யாராவது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்து கன்சிடர், அதாவது கன்சல்டேஷன் பண்ணி, ஜஸ்ட் பலன்கள் பார்க்காதீங்க, ஒரு கன்சல்டன்சி பண்ணுங்கள். அதாவது எப்படின்னாக்க எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்குது, முதல் இந்த என்னுடைய வெயிட்டேஜ், என்னுடைய ஜாதகத்தோட வெயிட்டேஜ் என்ன, என்னுடைய ஜாதகத்துக்கு உண்டான தன்மைகள் எப்படி இருக்குது, அது முதல் என்னுடைய அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை நான் என்னுடைய வாழ்நாளுக்குள்ளவே நான் அமைப்பை அடைஞ்சிருவேனா, அல்லது அதை அதுக்குள்ளே வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. சிலருக்கெல்லாம் யோகங்கள் இருக்கும், ஆனால் அதுக்குண்டான வயது இருக்காது. வயதான காலத்தில் கிட்டத்தட்ட அறுபது வயசு எழுபது வயசில் மிகப்பெரிய யோகம் வந்து என்ன பண்ணுறது, நோ யூஸ். அதே மாதிரி பத்து வயசுக்குள்ளே அந்த யோகங்கள் கிடச்சா என்ன பண்ணுறது?
அது நோ யூஸ். அப்போ சரியான நேரத்தில் பசிக்கிற நேரத்தில் உணவு வந்தால் தான் அது பசியாறும். பசிக்காத நேரத்தில் நீங்கள் எவ்வளோ உணவுகளை கொடுத்தா கூட அது ஒரு குப்பைக்கு சமமானது தான். தாகத்துக்கு உதவாத தண்ணீரும் பசிக்குதவாத அன்னமும் தரித்திரம் தெரியாத பெண்டிரும் இருந்தும் வீண் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கும். அதுபோல் என்னென்னா, எந்தெந்த காலத்தில் என்னென்ன தன்மையில் எப்பப்போ நமக்கு தேவையோ அப்பப்போ அந்த பொருள்கள் கிடச்சா நம்ம அனுபவிக்கிறதுக்கும் அதன் பலன்களை முழுமையாக நம்ம அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லைனாக்கா காலத்தில் கிடைக்காத எந்த ஒரு உதவியும் சரி, எந்த ஒரு ஞானமும் சரி நமக்கு வீண் தான். அதுபோல் என்னென்னா, அந்த தசாபுத்தி காலங்களில் வரும்பொழுது நாம் அதை அக்செப்ட் பண்ணி அது எப்படி இதை நம்ம ஃபேஸ் பண்ணலாம், எப்படி இதை மீட் அவுட் பண்ணலாம், எப்படி இதில் சர்வேல் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெளிவான தன்மையால் நீங்கள் ஆலோசனை பண்ணணும். தெளிவான தன்மையில் நீங்கள் உங்களுடைய மனநிலையை கொண்டு செல்லணும். அதை விட்டுட்டு எதை செஞ்சால் சரியாகிடும், இதை செஞ்சால் சரியாயிடுமா, அதை செஞ்சால் சரியாயிடுமானாக்க எதையும் செஞ்சாலும் சரியாக ஆகாது. ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை நாம் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றது மட்டும் உங்களுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சு அதாவது அதுக்குண்டான தீர்வை நோக்கி நகர்ந்தீங்கன்னா அது சரியாகும். அதை விட்டுட்டு நாம் வந்து அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு எல்லா விதத்துலையும் எல்லாம் முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் என்னென்ன கோயில்கள் இருக்கோ, என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ, என்னென்ன தன்மைகள் இருக்கோ அதெல்லாமே ப்ளே பண்ணாலும் அந்த கிரக அமைப்புகள் தரக்கூடிய விளைவுகளை பாசிட்டிவாக இருக்கட்டும் நெகட்டிவாக இருக்கட்டும் அதை நம்ம இன்கால் பண்ணியே தீரணும். அதை நுகர்ந்தே ஆகணும். அதன்படி தான் நம்ம வாழ்க்கை அமையும். அதை மாற்றத்துக்கு உட்பட்டதாக மாற்றவே முடியாது. அப்போ மாற்றத்துக்கு உட்பட்டதாக இருக்குமானால் அது சரியானதாக இருக்காது. எந்த ஒரு பொருளுமே மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு விஞ்ஞானத்தின் அடிப்படை. ஆனால் மெய்ஞானத்தின் அடிப்படையில் ஏதாவது மாறுமானாக்கா மாற்றமே அடையாது. அப்போ மெய்ஞானம் சார்ந்த தன்மையில் இந்த ஜோதிடம் இருக்கிறது அப்படின்றது தன்மையில் நம்ம கன்சிடர் பண்ணுறப்ப தான். இப்போ பிளானட் இருக்குது, பிளானட்டில் ஏதாவது மாறும்னாக்கா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதோட நேச்சர் அப்படியே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வே பண்ணக்கூடிய ஜீவராசிகளுடைய தன்மை மனநிலை தான் மட்டும்தான் அதிகமாக மாறிக்கிட்டே இருக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மைகள் வேணால் மாற்றமாக தெரியுமோ ஒழிய மற்றபடி அந்த கோள்கள் என்ன அதிர்வுகள் தருமோ, என்ன அதோட நேச்சர் இருக்கோ, இந்த பூமிக்கு என்ன நேச்சர், இந்த சந்திரனுக்கு என்ன நேச்சர், இந்த குருக்கு என்ன நேச்சர், இந்த செவ்வாய்க்கு என்ன நேச்சர், அந்த நேச்சரின் அடிப்படையில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நம்மளை பாதிக்கத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் நாம் எப்படி கிடச்சிருக்கோம், நாம் எப்படி வந்தப்போ கிரகங்களில் இருந்திருக்கோம், அதன் தரக்கூடிய யோகங்களையும் தோஷங்களையும் நாம் அனுபவித்தே தீரணும் ஒழிய அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா லைஃப் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதை அக்செப்ட் பண்ண பண்ணாத பட்சத்தில் லைஃப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். அப்போ எது அப்படின்றது நல்லது கெட்டது அப்படின்றது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயமா மாறுது ஒழிய அது உலகத்தில் இருக்கக்கூடிய நிரந்தர தன்மை கிடையாது. அப்போ நிரந்தரமற்ற தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்கள் நிரந்தரமானது, எனக்கு வந்து துக்கமே நிரந்தரமானது, எனக்கு வந்து துயரமே நிரந்தரமானது, எனக்கு வந்து இன்பமே நிரந்தரமானது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க உங்களை போல முட்டாள் யாரும் கிடையாது. அப்போ எதுவும் மாற்றத்துக்கு உட்பட்டது.
எல்லாமே மாறிக்கொண்டே வரும் கூடிய உங்களுடைய மனநிலை. ஒரு நேரத்தில் ஒரு பொருள் உங்களுக்கு ரொம்ப நீடாக இருக்கலாம், அதை அடைஞ்சதுக்கப்புறம் அந்த பொருள் நீட்னஸ் இல்லாத தன்மையில் இருக்கலாம். அப்போன்றப்ப நீடு நீட்லெஸ் அப்படின்றது என்னன்னாக்கா உங்களுடைய மனம் சார்ந்த விஷயமா மாறுது. அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் கிடச்சா சந்தோஷம், அது கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்காது அந்த சந்தோஷம். எதிர்பார்ப்புக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் கையகப்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்த, அதனால தான் காதலர்கள் திருமணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க தான் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். எதை கிடைச்சதை லீவ் பண்ணிட்டு போனவன், முன்பின் தெரியாதவங்கள லீவ் பண்ணிட்டு போகிறப்ப this R தட்டுன்னு முடிவு எடுத்துகிட்டு கூட போயிடுறாங்க. ஆனால் காதலிக்கிறப்ப அவங்களுடைய கனவுகளில் அவங்க தான் மிகப்பெரிய கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக இருந்திருக்காங்க. அப்போ நிஜ வாழ்க்கையில் வரப்போ அவங்க நிஜ தோற்றன்றது அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாத தன்மையில் இருக்குது. அப்போ அவங்க ப்ரீவியஸ் லைஃப் ஒரு மாதிரியும் ஆஃப்டர் லைஃப் ஒரு மாதிரியும், அதாவது உங்களுடைய மேரேஜ் லைஃப்பை சொல்கிறேன், ப்ரீவியஸில் ஒன்றும் ஃப்யூச்சரில் ஒன்றும் பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத தன்மையில் இருக்குது. அப்போ நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத தன்மையில் ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப அதில் என்ன அமைப்பு இருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் அழகான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதில் அளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் எல்லாத்துக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். பட் நேரம் இன்மையின் காரணமாக நான் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போயிடுவேன். வருத்தப்படாதீங்க. அடுத்து ஒரு டைமில் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அதில் பதிலளிக்க தயாராக இருக்கேன். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், அதை டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மெசேஜிலே உங்களுடைய date of birth, time of birth, place of birth, plus உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதையும் கேட்கும் பட்சத்தில் அதுக்கு டீட்டெயிலாக அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்ன இருக்கோ அதை கம்பெனிலேருந்து அனுப்புவாங்க. அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன விதமான சந்தேகத்தில் இருக்கீங்க, எந்த விதமான பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையில் சொல்யூஷன் என்ன, அதை விட்டு எப்போ மீள வர முடியுமா, மீண்டு வர முடியாதா, வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அதுக்கு சோர்சஸ் என்ன, எந்த ஆண்டு நடக்கும், எப்படிப்பட்டது வாழ்க்கையில் தன்மையில் இருக்கும் அப்படின்றத சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில், சரியான பதில், தெளிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.